நமஸ்காரம். இன்னியோட proverb, it's very easy to give examples but it is very difficult to become an example. அருமையான ப்ராவர்ப். அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறி இருக்கு. நிஜமாக இந்த ப்ராவர்ப் எழுதினவாளுக்கு ஒரு பெரிய சல்யூட். நம்ம எப்போதுமே நம்ம எக்ஸாம்பிளாக இருக்க பழகணுங்க. அன்பு காட்டு அப்படின்னா அந்த நம்ம அன்பு காட்டி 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 நம்ம இன்னொருத்தருக்கு காட்டி இதுதான்ப்பா அன்பு அப்படின்னு நம்ம காட்டினாதான் அடுத்தவா காட்டுவா. அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு முதல்ல நிற்கணுங்க. முதல்ல இருக்கணும். அன்னதானம் பண்ணணும் அப்படின்னா நம்ம கர்ணன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான், நம்ம அன்னதானம் பண்ணு. நீ உன் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேருக்கு ஆரம்பி. நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவ்வளோ பெரிய கிராண்ட் ஸ்கேலெல்லாம் நம்மளால் பண்ணணுங்கிறதுல பண்ண முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணு, ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணு, அப்படி ஆரம்பி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் your self. அப்போது அன்னதானம் கொடுத்தா நன்மைகள் நடக்கும், தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை நம்ம நம்ம பண்ணி பார்க்கணும், நம்ம சொல்லணும். That is நம்ம பண்ணி அவள்கிட்ட காட்டணும். ஆக்ஷன். இந்த இடத்துல என்ன சொல்ல வரா அப்படின்னா ஆக்ஷன், வேர்ட்ஸ் கிடையாது. ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், ஆக்ஷனாக நம்ம பண்ணும்போது அதோட வேல்யூவே வேற. ப்ராவர்ப் ஒன்று இருக்கு இல்லையா, actions action speaks more than, it's very powerful than words. Very ட்ரூங்க. So நம்ம அந்த மாதிரி அன்பு காட்டுறது ஆச்சா. அப்புறம் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம குழந்தைகள்கிட்டலாம் நம்ம வந்து ஸ்கூலில் டீச் பண்ணுறோம். அப்போ இந்த பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது நம்மளும் அதை வந்து கடைப்பிடிச்சா கண்டிப்பாக அந்த குழந்தைகளாக இருக்கட்டும் இல்லை யார் யாராக இருக்கட்டும், அவள் அதை வந்து பற்றி அவள் எந்த சந்தர்ப்பத்திலையும் அவள் வந்து உண்மையை தான் சொல்கிறா பார். ஹானஸ்ட், நேர்மையாக இருக்கணும். எந்த நேரத்துலையும் நம்ம வேலையை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தவா என்ன சொல்கிறா, அவள் கேலி பண்ணுறாளா இல்லை அவள் அவளுக்கு பிடிச்சிருக்கா, that is immaterial. So being an example வந்து it's very difficult. ஆனால் அந்த மாதிரி ஆட்களை தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கா யாருன்னு கேட்டேன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம முன்னோடியாக இருக்கணும். நம்ம முன்னோடியாக இருந்தால் தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா. இப்போது நம்ம வந்து இந்த நாங்கள்லாம் பஜன்ஸ்க்கெலாம் நாங்கள் போகணும்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து சாய் பஜன்ஸ்க்கெலாம் நாங்கள் சுந்தரத்துக்குலாம் நாங்கள் போய் பாட போகணும் அப்படின்னா நிறைய பேர் அந்த அதில் ஒரு குட்டி குட்டி கிளாஸஸ் இருக்கும். அது it may be simple, சில்லியாக இருந்தால் கூட it has got lot of value. என்ன தெரியுமா சொல்லுவா, நீங்கள் நீங்கள் பாடி நீங்கள் பாடி அவள் பின்னாடி இருக்கிறவ வந்து தன்னறியாமல் கை தட்டணும்.
கை தட்டிட்டு கண் தன் அறியாமல் கண்லேயும் தண்ணி வரணும். அப்படி வந்ததுன்னா உங்களோட பாட்டை கடவுள் கேட்டார்னு அர்த்தம் அப்படிம்பா. It's very ட்ரூங்க, it's very true. So அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் பின்னாடி ஒரு ஒரு நூறு பேர் இருக்கானே வச்சுப்போம். அந்த நூறு பேரில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் எழுபது பேர் உங்கள் பாட்டை கேட்டுட்டு தன்னறியாமல் அப்படி மெய் மறந்து கைத்தட்டுறா. கைத்தட்டிட்டு தன்னறியாமல் கண்ணில் அப்படி ஒரு அப்படி ஒரு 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 வருத்தமோட கண்ணீரோ எது வேணா இருக்கட்டும், கண்ணி தண்ணி வருது. அப்போது அன்னைக்கு the song நீங்கள் என்ன பாட்டு பாடினாலோ, எந்த கடவுள் மேலே பாடினாலோ அது கடவுள்கிட்ட ரீச்டு. அது ஒரு இது. இன்னொன்று என்னன்னு கேட்டேன்னா, இந்த கை தட்டுறதுனால இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு கேட்டேன்னா உங்களோட திஷ்டி எல்லாம் போகிறது, உங்களோட திஷ்டிகள். ஏன்னா அந்த திருஷ்டிங்கிறது it's always on on on, it's mixed in the air, mixed in the air. So அது வந்துட்டு போயின்னு வந்துட்டு போயின்னு தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து கேள்வி கேட்க முடியாது. இப்போ நீங்கள் கைத்தட்டி கைத்தட்டி இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் it goes out, இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஓடி போயிடுறது. And you become fresh. So you are pulling the good energy towards yourself. இப்படி இப்படி கை தட்டும் போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் நெகட்டிவை வெளியில் தள்ளிது குட்டை நீங்கள் உள்ளே வாங்கிக்கிறீங்க. It's very important, it's a very important இன்ஃபர்மேஷனுங்க. So அந்த அந்த பாட்டு அப்படி ரீச் ஆகும். So you are setting an example. அன்னைக்கு அவளை தன்னை மறந்துடுறா, எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறத மறந்துடுறா பாருங்க. அதுதான் ஒருத்தரோட வின்னிங், அந்த பாட்டுக்கு உண்டான வேல்யூ. That is, அது வந்து it may be very சில்லியாக இருக்கலாம். என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா கிடையாது. It makes a value. எவ் அந்த எழுபது பேர் அந்த எழுபது பேர் you are attracted towards your song. அப்போது அவள் தன்னை மறந்துட்டா, அந்த எழுபது பேரும் தன்னை மறந்துட்டா. அந்த அளவுக்கு you are singing that song and you are towards the God. So அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் இருக்கணும். எல்லாருக்கும் ஆண்டவன் குரல் கொடுத்துருக்காருங்க, எல்லாரும் பாடணும்னு ஆசைப்படுறது உண்மை. பட் அந்த லயச்சு நம்ம பாடுறதுங்கிறது வேற, அதுதாங்க. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய கலிகால கலியுகத்தில் என்னன்னு கேட்டேன்னா இந்த நாம சங்கீர்த்தனம் தான் it's easy way to reach God. அந்த கடவுள்கிட்ட பக்கத்தில் போகிறதுக்கு உண்டான ஈஸியஸ்ட் வே எதுனா நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்கிறா. ஸோ அந்த நாம சங்கீர்த்தனத்தில் கூட அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். நம்ம பாடி நம்ம அவாளை அப்படியே நம்மளோட அவாளை அப்படியே ட்ராவல் பண்ணணும். You travel and you are bringing everybody. அந்த ட்ராவலில் அவளை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறேன். அது எவ்வளோ அழகான ஆனந்தமான இது பாருங்க. அதுதான் எக்ஸாம்பிள். நான் சொல்லலாம் கபீர்தாஸ் அப்படி பாடியிருக்கார், மீராபாய் அப்படி பாடியிருக்கா. That is not. மீராபாயெல்லாம் பாடியாச்சு, அது it is in the books. ஏன்னா it is proved. இப்போ you are you have to prove.
You have to be an example. அப்போ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும். குட்டி குட்டி விஷயங்கள், இப்போ டிராயிங் ஆனாலும் சரி, அழகாக நம்மளோட என்ன கிரியேஷன், நமக்கு என்ன மைண்டில் தோடுறது அதை நீங்கள் வந்து வரைஞ்சி காமிக்கணும். அப்போது அந்த ஒரு ஸ்ட்ரோக்ஸு, அந்த ஒரு இது பார்த்துட்டு people should get attracted. That is a very important point in this example. Being an example is very different. Giving an example is very different. Giving example with so manyங்க. இப்போ இப்போ நான் பேசுகிறது என்னென்னா, I have to be an example for so many people. அப்போது நான் எக்ஸாம்பிளாக இருக்கணுமானா நான் என்ன குவாலிட்டிஸ்லாம் நான் வச்சுக்கணும், என்னென்ன குவாலிட்டிஸை கல்டிவேட் பண்ணிக்கணும், என்னென்ன குவாலிட்டிஸை மெயின்டைன் பண்ணணும், இப்படிங்கிறத I should know. அதுதான் இங்கே சாரம்ஸ். ஸோ பியூட்டிஃபுல்லான எக்ஸாம்பிள், பியூட்டிஃபுல்லான ப்ராவர்புங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அவளுக்கு ஒரு ஒரு குட்டி குட்டி எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்களை நீங்கள் கண்ணா கண்டிப்பாக அதை முன்னோடி கொண்டு போங்க. இந்த பிளாட்ஃபார்ம்லாம் ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப அழகாக உங்களை ட்ராவல் பண்ணி உங்களை அழகாக கூட்டின்னு போகுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.